நம்மளை எல்லாம் மகிழ்ச்சி கடலிலே ஆழ்த்திருக்கிற நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி நம்முடைய கோரிக்கைகள் வைத்திருந்தாலும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே தொடரப்பட்ட அந்த வழக்கை வாபஸ் பெற்றிருப்பது இன்றைக்கு 10,000 ஆசிரியர்களுடைய வாழ்க்கையிலே விடியலை தந்திருக்கிறார் அண்ணன் தளபதி அவர்கள். அதுவும் குறிப்பாக சிறுபான்மை கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்த நம்மளை மகிழ்ச்சி கடலில் வைத்திருக்கிறார். இதுவரைக்கும் எந்த முதலமைச்சரும் நமக்கு செய்தது கிடையாது. நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து இன்னைக்கு 10,000 குடும்பங்களினுடைய உண்மையான விடியலை கண்டிருக்கிறோம் நாங்க. அதற்காக நன்றி, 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 நன்றி.
ஐயா அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு வியப்புக்குரிய ஒரு திட்டத்தை செய்வாங்க அப்படின்னு நினைக்கவே இல்லை. டெட்டினுடைய அந்த கேஸ் வாபஸ் பண்ணப்படுகிறது அப்படிங்கிற செய்தி எங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி, எங்களை எல்லாம் வியப்பின் எல்லைக்கே கொண்டு வந்து விட்டீர்கள். நீங்கள் சொன்னதெல்லாம் ஒன்றொன்றாக செய்தீர்கள். நிச்சயமா சிறுபான்மையினர் காவலர் என்று நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் சொல்வார்கள், அதை நிரூபித்து விட்டீர்கள். கலைஞருடைய மகன் என்பதை நீங்கள் இதனால நிரூபித்து விட்டீர்கள். 15 ஆண்டுகளாக போராடி கொண்டிருந்தவர்களுக்கு இன்றைக்கு அவங்களுடைய குடும்பங்கள் எல்லாரும் ஒளி விளக்கை ஏற்றி வைத்திருக்கிறீர்கள். ஒரு காணொலியில நான் பார்க்கும்போது ஒரு பள்ளி மாணவி அப்பா அப்பா என்று கத்தினார். எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. நான் நினைச்சேன், இன்னைக்கு இந்த ஆயிரக்கணக்கான அந்த குடும்பங்களுடைய குழந்தைகள் எல்லாம் உங்களை அப்பா அப்பா என்று அழைக்கும். அதனால தமிழகத்தினுடைய காவலர் என்பதை நிரூபித்திருக்கிறீர்கள். தொடர்ந்து உங்களுக்கு நாங்கள் எங்கள் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்போம். இந்த ஆட்சியில் நாங்கள் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறோம். உங்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை பதிவு செய்கிறோம்.
எங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கின்ற முதல்வரை நாங்கள் முதலாவது வாழ்த்துகின்றோம். ஏனென்றால் 10,000 குடும்பங்கள் கண்ணீர் சிந்தின நிகழ்வு, கண்ணீரை துடைத்திருக்கிறீர்கள். கலைஞர் அவர்கள் எங்களை ஆற்றினார்கள், தேற்றினார்கள். அதை தொடர்ந்து உங்களுடைய அரசாட்சி ஆற்றுகிறது, தேற்றுகிறது, எங்களை வழிநடத்தி என்று சொல்லி மீண்டும் உங்களை வாழ்த்துகின்றோம். நாங்கள் நிம்மதியாக மூச்சு விட்டுக் கொண்டிருக்கிறோம். தாயானவள் குழந்தையை தேற்றுவது போல எங்களை தேற்றியிருக்கிறீர்கள். உங்களுடைய ஆட்சியிலே அனுபவித்திருக்கிறோம், உங்களிடத்திலே நன்மைகளை பெற்றிருக்கிறோம். ஒவ்வொரு வளர்ச்சி பணியிலும் உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி எங்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருப்பதை சொல்லி மீண்டும் உங்களை நாங்கள் மனதார உங்களுக்கு நன்றியை செலுத்துகின்றோம்.